இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மரியே வாழ்க. புனித வெள்ளி வாழ்த்துக்கள். நம் ஆண்டவர் இயேசு நமக்காக கல்வாரி மலையை நோக்கி பயணித்து நமக்காக ரத்தம் சிந்திய பெரிய வெள்ளியை நாம் சிறப்பிக்கின்றோம். இன்றைக்கு 2000 வருஷத்திற்கு முன்பாக சிலுவையில் மரித்த இயேசுவை எண்ணி பார்த்து சிலுவையில் அவருக்கு என்ன நேர்ந்தது என்று விசேஷமாய் சிந்திக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கு இருக்கிறது. இதுவே புனித வெள்ளி என்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இயேசுவின் சிலுவையை விசேஷமாய் தியானிக்கிற ஒரு நாள் இது. இயேசுவை சிலுவையில் அறைதல். பைபிள்ல மத்தேயு 27வது அதிகாரத்துல 32ல இருந்து 44 வரை உள்ள வசனங்கள்ல இவ்வாறு இருக்குது. சீரேன் ஊரை சேர்ந்த சீமோன் என்ற பெயருடைய ஒருவரை பாக்குறாங்க. இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்துறாங்க. மண்டையோட்டு இடம் என்று பொருள்படும் கொல்கத்தாவுக்கு எல்லாரும் போறாங்க. அந்த இடத்துல இயேசுவுக்கு கசப்பு கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுக்குறாங்க. அவர் அதை சுவைத்து பார்த்த பின் குடிக்க விருப்பம் இல்லாம விட்டுடுறாரு. அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்த பின்பு குலுக்கல் முறையில் அவருடைய ஆடைகளை பங்கிட்டு கொண்டார்கள். பின்பு அங்கே உட்கார்ந்து காவல் காக்குறாங்க. அவரது தலைக்கு மேல் அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை எழுதி வைத்தார்கள். அதில் என்ன எழுதியிருக்குதுன்னா, இவன் யூதரின் அரசனாகிய இயேசு அப்படின்னு அதுல எழுதியிருக்குது. அப்புறம் அவருடைய வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக இரு கள்வர்களை அவருடன் சிலுவையில அறைந்தாங்க. அவ்வழியே சென்றிருந்த மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அவருடைய தலைகளை அசைத்து, கோவிலை இடித்து 3 நாளில் கட்டி எழுப்புகிறவனே, உன்னை விடுவித்துக்கொள், நீ இறைமகன் என்றால் சிலுவையில் இருந்து இறங்கி வா என்று அவரை பார்த்து ரொம்ப பழித்துரைக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாம தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்களும் மூப்பர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஏளனம் செய்யறாங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்து. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிறரை விடுவித்தான், தன்னையே விடுவிக்க இயலவில்லை, இவன் இஸ்ரேலருக்கு அரசனா, இப்பொழுது சிலுவையில் இருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது நாங்கள் இவனை நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. இயேசுவிற்கு ஏன் சிலுவை மரணம்? இயேசு வாழ்ந்த காலத்துல பொதுவா குற்றவாளிகளுக்கு 5 விதமான மரண தண்டனைகளை கொடுத்து வந்தாங்க. ரோமர்களின் தண்டனைகள் எப்படி இருந்துச்சு அந்த மரண தண்டனைகள்னா, கல்லெறிதே குற்றவாளிகளை சாக செய்வாங்க. அடுத்து மிருகங்களுக்கு இரையாக போட்டு அந்த தண்டனை நிறைவேற்றுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குற்றவாளிகளை அக்னி சூளையில எரிவாங்க. இன்னும் கொடுமையா பாத்தீங்கன்னா குற்றவாளிகளை வாளால 2 துண்டா வெட்டி போடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிலுவையில அறைவாங்க. இது எல்லாமே அந்த காலத்துல மரண தண்டனைகளா அவங்க வச்சிருந்தாங்க. இது ரோமர்களின் ஆளுகையின் அதிகாரத்தினால் மட்டுமல்ல, பிரதான ஆசாரியர் மற்றும் வேத பாரகரின் சதி திட்டத்தால் மட்டுமல்ல.
மாறாக ஏன் இயேசு சிலுவையில மரித்தார் என்றால், பிதாவாகிய தேவன் இதை பற்றி முன்பாகவே தீர்மானித்ததால் தான் இதெல்லாம் நடந்திருக்குது. இயேசு கிறிஸ்து நம் மீது கொண்ட பேர் அன்பினால் சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். இயேசு நமக்காக விட்டு சென்ற 7 தெய்வீக வார்த்தைகளை இப்ப பார்ப்போம். இயேசுவை சிலுவையில அறையறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து சொன்ன 7 வார்த்தைகள். முதலாவது வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது வார்த்தை, இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் அப்படின்னு கள்வர்களுக்கு சொன்ன வார்த்தை அன்பை வெளிப்படுத்துகிறது. இயேசு அனைவரையும் அன்பு செய்தார். வேற்றுமை பாராட்டாமல் உள்ளம் நிறை அன்போடு பிறருக்கு வாழ்வு தந்தார். நாமும் அன்பை முழு மனதோடு பிறருக்கு தருவோம். அன்பின் சாட்சிகளாய் வாழ்வோம். மூன்றாவது வார்த்தை, அம்மா இதோ உன் மகன், சீடரே இதோ உன் தாய் என்று தன் அன்னையை உலகிற்கு அர்ப்பணித்த மகத்துவமான செயல்தான் அர்ப்பணிப்பு. ஆம், நாமும் நமது குடும்பம், வேலை, சமூகம், என் மக்கள் என்ற அர்ப்பண உணர்வோடு பிறருக்காக நமது வாழ்வை அர்ப்பணித்து பிறரோடு இரண்டர கலந்து இயேசுவின் வாழ்வையும் நமதாக்குவோம். நான்காவது வார்த்தை, தாகமாய் இருக்கிறது. இறைமகனாய் இருந்தும் தாகமாய் இருக்கிறது என்று சொன்ன வார்த்தை தாகம் தாகம் என்று கத்தியது. இல்லாதவர்களுக்கு வாழ்வு தர, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உரிமை வாழ்வு தர, ஏழைகளின் பசியாற்ற என்று பிறரின் தவிப்பை இயேசு உணர்த்துகிறார். நாமும் துன்பத்தில் தவிப்போரை, வேதனையில் வாடுவோரை, பிரச்சனைகளால் துவண்டுள்ளவர்களை இனம் கண்டு அவர்களின் தவிப்பை நீக்கும் இறை மக்களாக மாற்றம் பெறுவோம். ஐந்தாவது வார்த்தை, தந்தையே ஏன் என்னை கைவிட்டீர்? கூரிய ஆணிகளால் கைகளையும் கால்களையும் துளைக்கும் பொழுது பீறிட்டு வந்த ரத்தம் ஈட்டியால் குத்திய போது வடிந்த ரத்தம் இந்த பூமியை நனைத்து நமக்கு வாழ்வு தந்தது. நாமும் கைவிடப்பட்ட நிலையிலும் பல சவால்களை சந்திக்கும் பொழுது இறைவனையே உற்று நோக்கி வாழ்வு பெறுவோம். ஆறாவது வார்த்தை, தந்தையே உன் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்றார். இது முடிவின் வார்த்தை அல்ல, மாறாக தந்தையோடு இணைந்து மீண்டும் நமக்கு வாழ்வு தருவது நமக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கின்ற புதிய விடியலாகும். சிலுவை மரணத்திலிருந்து உயிர்ப்பு வெளிப்பட்டு நமக்கு புதிய வாழ்வை பிறக்கின்றது. நாமும் பிறருக்கு புது வாழ்வு தருவதின் வழியாக புது நம்பிக்கை தருபவர்களாக இந்த புனித நாட்களில் அடியெடுத்து வைப்போம். ஏழாவது வார்த்தை, எல்லாம் நிறைவேறிற்று. இங்கு இழப்பை சொல்லுவது அல்ல, மாறாக உயிர்ப்பை புது வாழ்வை நமக்கு தருகிறது.
இயேசு உயிர் விடுதல். மத்தேயு 27வது அதிகாரத்துல 45வது வசனத்திலிருந்து 50வது வரை. நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. 3 மணியளவில் இயேசு, ஏலி ஏலி லேமா சபத்தானி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். அங்கே நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர். உடனே அவர்களுள் ஒருவர் ஓடிச் சென்று கடற்பஞ்சை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தோய்த்து அதை கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தனர். அது கசப்பாய் இருந்ததால் அவர் குடிக்கவில்லை. மற்றவர்களோ, பொறு, ஏலியா வந்து இவனை விடுவிக்கப் போறார் என்று பார்ப்போம் என்றார்கள். இயேசு மீண்டும் உரத்த குரலில் கத்தி உயிர் விட்டார். இயேசு பாவம் செய்யவில்லை, பிறரை ஏமாற்றவும் இல்லை, பிறரை பழி சுமத்தவும் இல்லை, பிறரை வெறுக்கவும் இல்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவும் இல்லை. ஆனாலும் அவருக்கு கிடைத்தது சாட்டை அடி, காரி உமிழ்தல், ஆணிகளால் அடி. இத்தகைய அவமானத்திலும் கூட தன்னை காட்டி கொடுத்தவர்களை, அவமானப்படுத்தியவர்களை இயேசு மன்னிக்கிறார். இந்த புனித பயணத்தின் வழியாக நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலும் இயேசுவை போல பிறரை மன்னித்து பிறருக்கு மன்னிப்பை தாராளமாக வழங்குவோம். ஆமேன்.